யாதும் ஊரே யாவரும் கேளீர். அம்மா அப்பா பாப்பா சார் மற்றும் நம் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் வாத்தி படம் அதை பற்றி பேச போகிறேன். அதில் வர்ற பெயர் காரணங்கள், அந்த பெயர்கள் என்னென்ன கிரகங்களை குறிக்குது, நம்ம ராஜநாடி முறையில் வர்ற கிரகங்கள், அந்த படத்தில் வர்ற பெயர்கள், ஓகேங்களா, எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். சினிமா பற்றின்னு சொன்னால் நமக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். கிரகங்கள் ஆகட்டும், அந்த சொல்ல வர்ற கருத்தாகட்டும் ஈஸியாக இருக்குமேங்கிறதுக்காக தான் நான் சினிமாக்கள் எடுக்கிறேன். ஸோ உங்களுக்கு புரிய வைக்கவும் ஈஸியாக இருக்கும். ராஜநாடி மெத்தட் எவ்வளோ ஈஸி. அண்ட் then sir சொல்கிற மாதிரி என்ன கற்பனை கதாபாத்திரம் பண்ணாலும், யார் எந்த தேசத்தில் இருந்து பண்ணாலும் நம்ம கிரகங்களோட ஆளுமைக்கு உட்பட்டது தான் அப்படிங்கிறத இந்த படத்து மூலியமாகவும் நான் நிரூபிக்க ட்ரை பண்ணுறேன். வாத்தி படம் தனுஷ் சார் நடித்தது. அதில் தனுஷோட நேம் வந்துட்டு பாலமுருகன், ஓகேங்களா. மேத்தமேட்டிக்ஸ் அந்த சப்ஜெக்ட் எடுக்கிறவர். அவரோட ஃபுல் நேம் பாலமுருகன். எல்லாரும் பாலா சார்னு கூப்பிடுவாங்க. பாலான்னா புதனுங்க. புதன்னா அறிவு, கல்வி, கணிதம் அதுவும் வரும். முருகனுங்கிறது பாலமுருகன், அந்த முருகனுங்கிறது செவ்வாய்ங்க. ஸோ நிறைய காம்படிஷன், போட்டி, நிறைய சண்டைகளுக்கு அப்புறமா ஜெயிக்கிறது. அந்த படமும் அந்த ஃப்ளோவில் தான் வரும். அவர் படிப்பு சொல்லி கொடுக்குற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுக்குற ஒரு டீச்சரு. அந்த கல்வியை போதிக்கிறதுல, ஒரு ஊருக்கு போய் போதிக்கிறதுல அந்த அதில் எவ்வளோ தடைகள், எவ்வளவு சண்டைகள் அவர் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பெயரும் அந்த காரணமும் உங்களுக்கு எப்படி ஒத்து வருதுன்னு பாருங்க. பாலமுருகன், படிப்பு, சண்டை, சச்சரவு, வெற்றி, ஓகேங்களா. புதன் செவ்வாய் காம்பினேஷன். அவங்க அப்பா பேர் நாராயணன். நான் கார் டிரைவரு, நான் யார், வெறும் டிரைவரு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா தனுஷோட அப்பா அதில் பேசியிருப்பார். டிரைவருங்கிறது நாராயணனுங்கிறதும், புதன் செவ்வாயும் சொல்லுவோம். சம்டைம்ஸ் நாராயணனுங்கிறதுனால புதன் சந்திரனும் சொல்லுவோம். ஸோ இந்த காம்பினேஷனும் வந்துட்டு அப்படியே அவங்க தொழில்களையும் குறிக்கும், ஓகேங்களா. மீனாட்சி மீனாட்சி வந்துட்டு அவங்க தனுஷோட பேரு. அவங்க வந்துட்டு சந்திரனும் புதனும் வரும். ஸோ அவங்க அந்த ஊர்லேயே இருந்து அந்த குழந்தைங்களுக்கு பயாலஜி சப்ஜெக்ட் எடுப்பாங்க. ஸோ எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. தென் அந்த படத்துலேயே வந்துட்டு நெகட்டிவ் ரோலில் சமுத்திரக்கனி சார் நடிச்சிருப்பார். என்ன கேரக்டர் நேம்னா சீனிவாச திருப்பதி, திருப்பதின்னு தான் கூப்பிடுவாங்க அந்த படத்தில். ஸோ அதுலேயும் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். சந்திரன் புதன் நல்லா இருந்தால் தான் ஸ்கூல் நடத்த முடியும். ஓகேங்களா? அவர் ஸ்கூலை பிஸ்னஸாக பண்ணுறவர். ஸோ சுக்கிரனும் இருக்குது, சீனிவாச திருப்பதி. ஓகேங்களா? அவர் பிஸ்னஸாகவே பார்ப்பார். படிப்பை வந்து ஒரு சேவையாக நினைக்காம ப்ரைவேட் ஸ்கூலோட ஒரு ஹெட்டாக காமிப்பாங்க. எல்லா அசோசியேஷனுக்கும் ஹெட்டாக காமிப்பாங்க. பெரிய ப்ரைவேட் ஸ்கூல் நடத்துவராக காமிப்பாங்க. ஸோ அதுலேயும் கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க. நம்ம என்ன யோசித்தாலும் அந்த பேருக்கு அப்படியே கனெக்ட் ஆகும். பாலா சார் நம்ம லைஃப்லேயும் நம்ம ஸ்கூல்லேயும் காலேஜ்லேயும் இல்லை நமக்கு தொழில் கற்றுக் கொடுக்குற டீச்சர்ஸும் நிறைய பேர் நம்ம பாலா சாரை கடந்து வந்திருப்போம். ஒரு ஊருக்கு ஒரு டீச்சர் வந்தோடனே அந்த ஊரே படிப்புனால மாறும்னு காமிப்பாங்க இல்லையா? நிறைய படங்கள் நம்ம ஊர்கள்லேயே நடக்கும். ஒன்று டீச்சர்களாக வருவாங்க, இல்லை நம்ம சொந்தத்தில் கூட ஒரு பாலு மாமா வரலாம், பாலு சித்தப்பா வரலாம், பாலு பெரியப்பா வரலாம். அவர் வந்ததுக்கப்புறம், பாலா மாமா வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த ட்ரைனிங் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் முன்னேற்றம். பாலு சித்தப்பா வந்ததுக்கப்புறம் எனக்கு ட்ரைனிங் கொடுத்து இங்கே அனுப்பிச்சாங்க, அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் முன்னேற்றம். பாலா சார் வந்தார், இது இதெல்லாம் அவர் டீச் பண்ணதுனால அது அந்த பாடங்கள் தான் என்னை லைஃப்பில் இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிராஸ் பண்ணியிருப்போம். நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி என்னோட நிறைய டீச்சர்ஸு தனுசு ராசி, உங்கள் டீச்சர்ஸும் தனுசு ராசியான்னு பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த தனுசுல என்னோட ரெண்டு டீச்சர்ஸுக்கிட்ட வாங்கி பார்த்தேன். ஒன்று தனுசுலேயே வந்துட்டு சந்திரன் கூட செவ்வாய் இருக்கும், புதன் இருக்கும். அப்படி இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு வாழ்க்கை பாடத்தையும் எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. Priya teacher and then Lakshmipathiraj sir, இன்னும் இந்த மாதிரி சந்திரகுமார் மங்கலம் அப்படின்னு சொல்லி வர்ற சாருங்க, சந்திரா டீச்சரு, உங்களுக்கும் அப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட டீச்சரு இன்னும் கனெக்ஷன் இருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன ராசி அப்படின்னு கேட்டு கமெண்ட்டு போடுங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்ச Bala sir and then Bala மாமா எல்லாருக்கும் அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.